ஜி செவன் மாநாடு இரண்டாவது நாள் அமர்வில் பிரதமர் மோடி பங்கேற்க இருக்கிறார். ஜி செவன் இத்தாலியில் நடைபெற்று வரும் ஜி செவன் உச்சி மாநாட்டின் இரண்டாவது நாள் அமர்வில் பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்றிருக்கிறார். அந்த நிகழ்வை தற்பொழுது நாம் அண்மை செய்திகளாக பார்த்து கொண்டிருக்கிறோம். ஜி செவன் மாநாட்டிற்கு சென்றுள்ள இந்திய பிரதமர் மோடி அவர்கள் அங்கு வந்துள்ள மற்ற நாடுகளின் அதிபர்களுடனும் முக்கிய பேச்சுவார்த்தையை தொடங்கியிருக்கிறார். அபுலியா நகரில் நடைபெற்று வரும் ஜி செவன் உச்சி மாநாட்டில் பிரதமர் மோடி உள்ளிட்ட தலைவர்கள் பங்கேற்றிருக்கிறார்கள். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தெரிவிக்கிறார் நமது செய்தியாளர் யோகேஸ்வரன். யோகேஸ்வரன், ஜி செவன் மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக பிரதமர் மோடி சென்றிருக்கிறார். முக்கிய நிகழ்வுகளை சொல்லுங்க.
சண்முகவேல், உலகத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான பொருளா பொருளாதாரத்தை கொண்டிருக்கக்கூடிய நாடுகளுடைய கூட்டம் தான் ஜி செவன் மாநாடு. அதாவது ஜி செவன் நாடுகள் என்பது குரூப் ஆஃப் செவன் என்று ஆங்கிலத்தில் அழைப்பாங்க. Canada, France, Germany, Italy, Japan, Britain மற்றும் அமெரிக்கா உள்ளிட்ட ஏழு நாடுகளுடைய கூட்டமைப்பு தான் இந்த ஜி செவன் மாநாடு என்று சொல்லப்படக்கூடிய இக்கூட்டம். இக்கூட்டத்தினுடைய உச்சி மாநாடு என்பது இந்த வருடம் இத்தாலியில நடைபெற்று வருகிறது. இத்தாலியில இருக்கக்கூடிய மிக முக்கியமாக அபுலியா மாகாணத்துல நட்சத்திர விடுதியில நடைபெற்று வரக்கூடிய இந்த கூட்டம் என்பது நேற்றே தொடங்கி இருந்தாலும் கூட இரண்டாவது நாளான இன்றைய தினம்தான் பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்றிருக்கிறார். அதற்கான காரணம், நேற்றைய தினம் இந்த குரூப் ஆஃப் செவன் என்று சொல்லப்படக்கூடிய ஜி செவன் நாடுகளான கனடா, பிரான்ஸ் உள்ளிட்ட ஏழு நாடுகளுடைய தலைவர்கள் மட்டுமே முதல் நாள் கூட்டத்துல பங்கேற்றிருந்தார்கள். இது ஜி செவன் நாடுகளுடைய முக்கியத்துவம் வாய்ந்த ஆலோசனை கூட்டம் என்று சொல்லப்பட்டது. இரண்டாவது நாள் கூட்டம் என்பது இன்று தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த கூட்டத்துல பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்றிருக்கிறார். ஆனால் இந்தியா ஜி செவன்ல இடம்பெறாத நிலையில எப்படி பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்றிருக்கிறார் என்றால், ஜி செவன் கூட்டத்தை நடத்தக்கூடிய அந்த தலைமை இருக்கக்கூடிய நாடுகள் ஒவ்வொரு ஆண்டுமே சிறப்பு அழைப்பாளர்களாக அவரவர் சார்ந்த நாடுகளை அழைப்பது வழக்கம். அந்த வகையில தான் இத்தாலியில நாட்டினுடைய பிரதமர், இந்திய பிரதமர் உட்பட பல்வேறு நாடுகளுடைய தலைவர்களை சிறப்பு அழைப்பாளராக அழைக்கப்பட்டிருந்ததன் பேரில பிரதமர் நரேந்திர மோடி நேற்று இரவு இத்தாலி சென்றிருந்தார். தற்போது இத்தாலியில இருக்கக்கூடிய அபுலியா மாகாணத்துல நட்சத்திர விடுதியில நடைபெற்று வரக்கூடிய ஜி செவன் உச்சி மாநாட்டுடைய இரண்டாவது நாள் அமர்வுல பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்றிருக்கிறார். பிரதமர் நரேந்திர மோடியை இத்தாலி நாட்டினுடைய பிரதமர் ஜார்ஜியா மெலோனி வரவேற்றார். அதனைத் தொடர்ந்து பிரதமர் நரேந்திர மோடி அங்கிருக்கக்கூடிய பல்வேறு தலைவர்களை மரியாதை நிமித்தமாக சந்தித்து பேசி வருகிறார். இதற்கு முன்பாக பிரிட்டனுடைய கனடா நாட்டினுடைய பிரதமர், அதே போல உக்ரைனுடைய அதிபர், இப்படியான பல தலைவர்களையும் பிரதமர் நரேந்திர மோடி இந்த கூட்டத்தில் பங்கேற்பதற்கு முன்னதாக சந்தித்து பேசிய நிலையில ஜி செவன் உச்சி மாநாட்டினுடைய இரண்டாவது நாள் அமர்வு என்பது தற்போது தொடங்கி நடைபெற்று வரக்கூடிய இதில் பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்றிருப்பது குறிப்பிட.